வணக்கம். மதங்களால் ஒற்றுமையும் சகவாழ்வும் ஏற்படுவதற்கு பதிலாக பிரிவினைகள், வேதனை, கண்ணீர், இழப்புக்கள்தான் அதிகம் என கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் ஏ நவரட்னம் அடிகளார் தெரிவித்தார். தேசிய சமாதான பேரவையின் அனுசரணையில் மட்டக்களப்பு மாவட்ட சர்வமத பேரவையினால் ஒழுங்கு செய்யப்பட்ட செயலமர்வில் கலந்து கொண்ட இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ மற்றும் கத்தோலிக்கர் இல்லாத சமயங்களை சேர்ந்த மாவட்ட சர்வமத குழு செயற்பாட்டாளர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், மத தலைவர்கள், இளைஞர் யுவதிகள் மத்தியில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். மட்டக்களப்பு மாவட்ட சர்வமத பேரவைக்கான இணைப்பாளர் ஆர் மனோகரன் தலைமையில் பன்மைத்துவ உள்வாங்கல் மூலம் சமூக நியாயத்தையும் இனமத நல்லிணக்கத்தையும் வலுப்படுத்தல் எனும் தெளிவூட்டல் நிகழ்வு மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாயில் இடம்பெற்றது. மேற்படி நிகழ்வில் தேசிய சமாதான பேரவையின் திட்ட அதிகாரிகளான சாமினி வீரசிறி, முனிஃப் ரஹ்மான், மாவட்ட சர்வமத பேரவைக்கான உதவி இணைப்பாளர் எம்.ஐ. அப்துல் ஹமீத், விளையாட்டு உத்தியோகத்தரும் செயற்குழுவின் ஒருங்கிணைப்பு செயலாளருமான கே சங்கீதா ஆகியோர் உட்பட இன்னும் பல செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டனர்.
நான் பணியாற்றி, என்னோட பணியாற்றி, நான் அவருடைய, அவர் சீனியர் மேன் ரிட்டையர்ட். அவருடைய அந்த மதச்சாட்சியின் வழிபடி பணியாற்றிய காலத்தை பார்த்தனா நேரம் தவறாத சிந்தனைக்குள்ள, அதாவது பெண்ணியல் வாத நிலையில பார்க்கிற பொழுது பெண்களுக்கு சரியான இடங்கள் வழங்கப்படுகின்றனவா, சமயங்கள்ல பெண்கள் சரியான இடத்தில் வைத்து மதிக்கப்படுகின்றார்களா என்ற ஒரு சிந்தனை போக்கு இன்றைக்கு இருக்கு. எல்லா இடத்தையும் பேசுபொருள் தான், பேசுபொருள் அவருக்கு சரியான இடம் வழங்கப்படுகின்றனவா, ஆலய வழிபாடாக இருக்கட்டும், கோவில் நிர்வாகமாக இருக்கட்டும், எந்த செயற்பாட்டிலையும் எல்லா செயற்பாட்டிலும் எங்கேயும் எடுத்தோம்னு சொன்னா 10 பேர் தான், 10 பேர் ஆம்பளை தான் இருக்காங்க, பேசுறாங்க. ஏன் ஒரு பெண்ணுக்கு இடம் கொடுக்க கூடாது? ஆணும் பெண்ணும் சமம் என்று நாங்கள் சொல்றோமே. அப்ப
திரு முனீப் ரஹ்மான் அவர்களை வருக வருக என்று ஏற்றுக்கொள்கிறேன். மதங்களுக்கு நான் இடம் கொடுத்திருக்கிறேன். அதாவது என்னுடைய பிள்ளைகள் வழியாக என்னுடைய பிள்ளைகள் எதனை விரும்புகிறார்களோ, எதனை தெரிவு செய்கிறார்களோ, நான் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் ஆனால் நான் மதவெறி பிடித்தவர் அல்ல என்று இதில் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அந்த ரீதியில் பிள்ளைகள் எதனை விரும்புகிறார்களோ அவர்களுடைய சுதந்திரத்துக்கு தடையாக இருக்க நாங்கள் விரும்பவில்லை. ஆகவே இந்த சர்வ மதம் என்று சொல்ல வகையில் நான் ஒரு முக்கியஸ்தராக நான் பார்க்குறேன். என்னென்றால் என்னுடைய குழந்தைகளை அவர்கள் விரும்பும் மதங்களுக்கு அவர்களை சேர்ப்பிப்பதற்கு நான் ஒரு தந்தையாக இருந்து கொண்டிருக்கின்றேன். இன்றும் அவர்களுடைய மதத்தையும் அவர்கள் சேர்ந்திருக்கின்ற அந்த உறவுகளையும் தொடர்ந்து மதித்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால்
என்ன கூடியே இல்லை. ஏன்னா வந்து நாங்கள் என்ன மாதிரி ஒரு வேலை செய்யக்குள்ள அதில் நாங்கள் பார்க்குறது வந்து அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், இதில் என்ன மாதிரி ஒரு இதாகணும் சரி. அப்போ அந்த மத தலைவர் 15 அது என்ன மாதிரி ப்ரோக்ரஸில் போகுது, அது தீர்க்கப்பட்டுச்சா இல்லையா, அது சம்மந்தம். அப்போ அதை சுற்றி வந்து அந்த.